ஆண்டவரை வந்து கடவுளை வந்து நம்ம ஒரு டெஃபினேஷன் கொடுக்கணும்னா, நம்ம ஏன் கடவுளை போய் சேரணுன்ற ஒரு டெஃபினேஷன் கொடுக்கணும்னா, அவர்கிட்டேருந்து தான் நம்ம வந்திருக்கிறோன்ற டெஃபினேஷனை கொடுக்கணும்னா, கடலை நல்ல உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். கடல் இருக்குது, கடலில் சூரிய ஒளி படுது. அந்த சூரிய ஒளி பட்டு அதில் இருக்கிற ஆவி மேலே எழுந்து மேகமாக உருவாகி, அப்புறம் அந்த மேகம் எல்லா இடங்களுக்கும் ஸ்ப்ரெட் ஆகி ஒரு இடத்துல காற்றழுத்த மண்டலம் உருவாகி அந்த மேகங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அங்கே ஒரு மழையாக பொழிய வைக்கும்போது அது பூமியில் பல இடங்கள்லையும் போகுது. அதுக்கு மெயின் ஆதாரம் என்ன? கடல் தண்ணி. இந்த கடல் தண்ணிலேருந்து தான் இந்த தண்ணியெல்லாம் வந்திருக்கு. ஸோ இந்த தண்ணியெல்லாம் திரும்பவும் கடலுக்கே போய் சேரணும். இங்கே இருக்கும்போது அது ஆறாக இருக்குது, ஆனால் அது திரும்ப போய் கடலுக்கே சேரும். அதுதான் முறை, வேற வழி கிடையாது. அது எங்கே இருந்தாலும் அடித்து பிடிச்சிக்கிட்டு ஓடி போய் கடலுக்குள்ளே தான் போய் சேரும். அதுபோல தான் நாம் நாம் எல்லா இடத்துலையும் பிறந்திருப்போம், எங்கே வேணாலும் உழன்றிருப்போம். ஆனாலும் நம்ம முடிவாக போய் சேரக்கூடிய இடம் எங்கே தெரியுமா? கடவுள்கிட்ட தான். அந்த கடவுளை நம்ம பார்க்குறோம் பார்க்கலன்றதெல்லாம் கிடையாது. அவன் வந்து உணர்வு தன்மையானவன். அவன் வந்து உணர்வை வந்து சென்சார்னு சொல்லுவோம் நாம, ஒரு சயின்ஸுன்ற ரீதியில் போச்சுன்னா அந்த உணர்வு தன்மை கொண்டவன் தான் கடவுள். பெரு உணர்வு அவன், அதை தான் பேரறிவு. அதாவது அறிவுனாலே அறிதல், தெரிந்து கொள்ளுதல்னு சொல்கிறோம். இந்த உணர்வு அறிவும் உணர்வும் ஒன்றே தான். அதுவும் தெரிந்து கொள்ளுதல், உணர்ந்து கொள்ளுதல், இப்படி நம்ம பலவாறாக சொல்கிறோம். அப்போது நாம் ஐம்புலன்கள் வழியாக சின்ன ஒரு வட்டத்தில் இருந்து உணர்ந்து கொண்டிருக்கிறோம். அவன் பேருணர்வு. அந்த பேருணர்வோடு நம்ம லயிக்கணும்னா, அதாவது இந்த ஆறு வந்து கடலில் போய் சேரணும்னா அதுக்கேற்ற வழியை அந்த ஆறே உற்பத்தி பண்ணி உண்டாக்கிக்கிட்டு எல்லாத்துலேயும் ஓடி கீடி அங்கே கடலை போய் சென்றடைய பாதையை தெரிஞ்சுக்கிற மாதிரி நாமளும் நம்மளுடைய உணர்வு அந்த பேருணர்வோடு கலக்கணும்னா நம்ம உணர்வை ஐம்புலன்கள் வழியாக செலுத்தாமல் நம்ம உணர்வு தன்மையிலேயே நம்ம மனசை லயிக்க வைக்கணும். அப்படி பண்ணும்பொழுது பேருணர்வோட நம்ம இதுவும் கலக்கும். அதுக்கு வந்து ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா புத்தரோட சொல்லலாம். புத்தர் வந்து போதி மரத்தடியில் ஞானம் பெற்றாருன்னு சொல்கிறாங்க. அவர் ஞானம் பெறதுக்கு போதி மரத்தடியாக காரணம் கிடையாது. போதி மரத்தடியில் அவர் எல்லா வித விஷயங்களையும் பண்ணி பார்த்தாரு, எதுலேயும் கடவுளை அடைய முடியல. அவர் எதுக்காக அந்த அரண்மனையெல்லாம் விட்டுட்டு வந்தாரோ, ராஜாங்கத்தை விட்டுட்டு வந்தாரோ, அரச பதவியை விட்டுட்டு வந்தாரோ, அதெல்லாம் வந்து அந்த கடவுளை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஆனால் அந்த பாதையில் போய் இவங்க மற்றவங்க சொன்ன பாதையெல்லாம் போன உடனே கடவுளை அடைஞ்சிக்கவே முடியல. ஏன்னு யோசிச்சாரு. அப்போ தான் அந்த மரத்தடிக்கு வந்தார். அந்த மரத்தடியில் உட்கார்ந்தாரு. நான் ஏன் கடவுளை அடைய முடியல அப்படின்னும் பொழுது, கடவுளை அடையிறதுக்கு நான் யாரு?
நான் கடவுளை அடையணும்னு சொல்லும் பொழுதே அங்கே நான் ஒரு என்னோட ஒரு அத்தாரிட்டி எடுத்துக்கிட்டேன். அப்போ அந்த அத்தாரிட்டி இருக்கும்பொழுது கடவுள்கிட்ட நான் எப்படி போக முடியும்? என்னோட அத்தாரிட்டியை உடைக்கணும், என்னோட அதிகார திமிரை உடைக்கணும். நான் கடவுளை அடையக்கூடாது, கடவுள் தான் கடவுள் தான் என்ன அவர்கிட்ட சேர்த்துக்கணுன்ற அந்த தன்மையோடு உட்கார்ந்தாதான் கடவுள் அடைய முடியும்ட்டு கண்ணை மூடி நான்ற எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு வெறும் உணர்வாக இருப்பார். அந்த உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி பிரம்மாண்டமான பேர் உணர்வோட அந்த இவருடைய சின்ன உணர்வு கலக ஆரம்பிச்சிடும். இவரும் எல்லா இடத்துலையும் பரவிடுவார். இதுதான் புத்தருடைய கதை. அதே போல தாங்க பெருங்கடல் தன்னுள் வந்து சேரும் ஆறை எப்படி தங்கிட்டேயே சேர்த்துக்குதோ அதே போல தான் கடல்ன்றவன் கடவுள், எங்கும் பரவி இருப்பவன். நாம ஒரு சிறு ஆறு, இந்த ஆறு அவங்கிட்ட தான் போய் சேரணும். அதுக்கான பிரம்ம பிரயத்தனம்னு சொல்லுவாங்க. பிரம்ம பிரயத்தனம்னா என்ன அர்த்தம்னா, பிரம்ம பிரம்மன்னா இறைவன். அந்த இறைவனை அடைய கடின பயிற்சி எடுத்து உழைப்பு இருந்தால்தான் அவனை அடைய முடியும்னுவாங்க. நீங்கள் கடினமாக பயிற்சி எடுக்க வேண்டாம், உழைப்பு போட வேண்டாம். நீங்கள் உங்கள் வேலையில் கண்ணும் கருத்துமா கவனமாக கவனமாக இருங்க போதும். கவனத்தன்மை தான் இறைவனை அடையக்கூடிய ஒரே வழி. கவனம் என்பது உங்களுடைய உணர்வுத்தன்மை. நீங்கள் சாப்பிடும்போது சாப்பாடை உணர்ந்து சாப்பிடுங்க. நீங்கள் பேசும்போது உணர்ந்து பேசுங்க. நீங்கள் ஒரு செயலை செய்யும்போது உணர்ந்து செய்யுங்க. எல்லாத்தையும் உணர்வோடு செய்யுங்க. எண்ணங்கள் அனுபவங்களோட செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக கடவுளை அடையிறது ஒரு கேள்விக்குறியாயிடும். ஆனால் நாம் இந்த மனித பிறவியை எடுத்ததுக்கு காரணமே கடவுள் அடையிறதுக்காக தான். அந்த கடவுள் தான் நான்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். நன்றி, வணக்கம்.